கொல்லாமலே கொல்லும் இந்த அருணாமலை அப்படின்னு ரமண maharshi சொல்கிறாருங்க. அதாவது உலகத்தில் வாழும் மக்களே, கண்டேன் ஒரு அதிசயமான அற்புதத்தை. தன் பக்கம் வருகின்ற உயிரை கவர்ந்து தன்வால் இழுக்கக்கூடிய காந்த சக்தி உடைய இந்த மலை வரும் ஒரு பக்தரை கொல்லாமலே கொன்றுவிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு ஒரு பாட்டு ஒன்று சொல்லியிருக்கிறாருங்க. அருணாச்சல பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலில் கடைசி பாடல். கிரி இது பரமா கருதிய வெண்போர் கெட்டவர் எத்தனை கொல்லோ, விரி துயரால் இப்பிழைப்பினில் விழைவு விட்டிடல் விட்டிட விறகு கருதியே திருவீர் கருத்தினுள் ஒரு கால் கருதிட கொலாமலே கொல்லும் அருமருந்தொன்று உண்டு அவனியில் அதுதான் அருணமாதிரமென அறிவீர் அப்படின்னு சொல்கிறாரு இந்த பாடலில். ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலை ஏன் வந்து ஒரு மனிதன் வருபவனை ஒரு பக்தனை கொல்லாமலே கொள்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலை உருவாகிய அருணாச்சலத்தை பரம்பொருளாக நினைத்து என்னை போன்று அகங்காரம் அழிந்து போனவர்கள் எத்தனை பேர்களோ சொல்ல முடியாதுங்க. அண்ணாமலையில் வந்து அகங்காரம் அழிஞ்சு ஞானியாகி பேரின்பம் பெருசித்திகளை பெற்ற மகான்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையால் சொல்ல முடியாதுன்னு இந்த பாடலில் சொல்கிறாரு. மேலும் அவர் சொல்கிறார் பாருங்க, மென்மேலும் பெருகி வரும் துன்பங்களினால் இவ்வுலக வாழ்க்கையில் விருப்பத்தை இழந்து வெறுப்புற்று இந்த சரீரத்தை ஒழித்து விடுவதற்கு ஏதாவது உபாயம் கிடைக்குமாவென்று எண்ணி திரிகின்றவர்களே. இந்த மாதிரி ஏக்கமாக இருக்கிறாருங்க இல்லைங்களா, ஜீவன் முக்தியை வேண்டி அந்த மாதிரி நபர்களை அவர் வந்து கூப்பிட்றாரு. இறப்பதற்கு ஒரு உபாயம் சொல்கிறேன், இங்கே வாங்க, நான் நீங்கள் சாவறதுக்கு ஒரு வழி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உள்ளத்திலே ஒரே ஒரு தரம் நினைத்த மாத்திரத்தில் தேகத்தை கொல்லாமலே தேகாத்ம பாவத்தை அழிக்கக்கூடிய. அப்போ இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனை கூப்பிட்டு சாவடிக்கிற வித்தையை வந்து அந்த அண்ணாமலை தரல, அந்த அருணகிரி தரல. அவர் என்ன தராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருணாச்சலேஸ்வரர் தேகாத்ம புத்தியை ஒழிச்சு, அதாவது தேகம்தான் இறக்குது அப்படின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து இங்கே சொல்கிறாரு. இறக்கக்கூடியது தேகம்தான். அந்த தேகாத்ம பாவத்தை நீங்கள் வாழும்போதே நீங்கள் வந்து உங்களை விட்டு விலக்கி வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த காந்தமலைக்கு உண்டு. அதனால் ஒரே ஒரு தடவை நினைத்த மாத்திரத்தில் தேகத்தை கொல்லாமலே தேகாத்ம பாவத்தை மட்டும் அழிக்கக்கூடிய அருமையான அருள் மருந்து ஒன்று இந்த உலகத்திலே இருக்கின்றது. அந்த அருள் மருந்து தான் அருணாச்சலம் என்னும் மாண்புடைய இந்த மலையாகும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு மலை வந்து ஒருவனுக்கு முக்தி தருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை மட்டும்தாங்க. நினைக்க முக்தி தரும் ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லிங்க. அதற்கு சான்று தான் இந்த பாடல். இதை வந்து பார்த்தீங்கன்னா குகை நமச்சிவாயர் கூட ஒரு அற்புதமான அண்ணாமலை வெண்பாலை பாடியிருப்பார். கண்டம் கரியமலை கண்மூன்றும் உடையமலை அண்டரெல்லாம் போற்றற்கு அரியமலை தொண்டருக்கு தோற்றுமலை நாளும் தொழுவோர் எழுபிறப்பை மாற்றுமலை அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அந்த சிவனாகவே அந்த மலையை வந்து பாவிக்கிறார். ஏன்னா கண்டம் கரிய மலை, யாருக்கு வந்து கண்டம் கருத்து இருக்கும் கழுத்தில்? சிவனுக்கு தான் ஆலகால அம்சம்ன்றதுனால அவனுக்கு தான் கண் மூன்றும் உடைய மலை. அவன் தான் சிவனே அந்த மலைன்னு சொல்கிறாரு. அண்டரெல்லாம் போற்றும் மலை. உலகத்தில் வந்து கோடிக்கணக்கான மலைகள் இருக்கலாம், அதில் சிறப்பு வாய்ந்த பழமையான தொன்மையான ஈர்க்கும், அதாவது ஜீவர்களை ஈர்க்கும். நம்மளை மட்டும் ஈர்க்கலைங்க, வெள்ளைக்காரன் வெளிநாட்டுக்காரன், வெள்ளைக்காரன்னா அவன் தோல் நிறத்தை வச்சு நம்ம அவனை பெருசாக புகழ்ந்ததால நம்ம சக மனிதன் தான் அவன், அவனையே ஈர்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அரிய மலை அந்த காந்தமலை. தொண்டருக்கு தோற்றும் மலை. சாதாரணமாக எல்லாருமே போய் பார்க்கலாம். ஆனால் வந்து அந்த மலைக்குள்ளே இருக்கிற அந்த அற்புதத்தை யார் உணருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்தர்களால் மட்டும்தான் அந்த ஈர்ப்பு விசையை வந்து உணர முடியும். நாளும் தொழுவோர் எழுபிறப்பை மாற்றுமலை அண்ணாமலை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நான் நாலு தடவை சுற்றுறேன், நான் வாயை முடின்னு சுற்றுறேன், நான் நெருப்பை வச்சுன்னு சுற்றுறேன் அப்படின்றவங்க நிறையா பேர் விசித்திரமாக அந்த மலையை சுற்றுறவங்க, நான் ரிவர்ஸில் சுற்றுறேன், நான் இப்படி சுற்றுறேன் அப்படி சுற்றுறேன் சுற்றுறவங்க ஏராளமானவர்கள். பௌர்ணமிக்கு போனால் ஸ்டெப்புக்கு ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் போகிறாங்க இல்லைங்களா, அத்தனை பேரும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மலையில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்றத வந்து நான் சொல்லி தான் உங்களுக்கு புரியணும்னு அவசியம் இல்லை. அந்த மலை ஒரு காந்த மலை. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சிவனாகவே இருக்கின்றது. அந்த சிவன் என்ன செய்கிறான் வரவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பாடலில் ரமணர் சொல்கிறார். வரவங்களுக்கு தேகாத்ம புத்தியை வாழும்போதே தேகாத்ம புத்தியை ஒழித்து நீங்கள் எந்த யோக பயிற்சியும் செய்ய தேவையில்ல, எந்த ஒரு கடினமான மந்திர தந்திர எந்திர உபாசனைகளும் நீங்கள் செய்ய தேவையில்ல. ஆனால் ஒரு எளிய விஷயம், அந்த மலையை வந்து நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டே இருந்தாலே, அந்த மலை மேலே அந்த கார்த்திகை தீபத்தை அனுப்பி ஏற்றக்கூடிய அந்த விஷயத்தை நீங்கள் வந்து உரு போட்டுக்கிட்டே இருந்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக முக்தி கிடைக்கும், உங்கள் தேகாத்ம ஒழியும். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதேக முக்தியை நீங்கள் வந்து நிச்சயமாக அடைவீங்க, உங்களுக்கு முக்தி வந்து கைவல்யமாகும் அப்படின்றத தான் இந்த பாடல் மூலிமா அவர் சொல்கிறாரு. என்ன ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். இந்த பாடலை நம்ம சாதாரணமாக எழுதிக்கிட்டு கடந்து போக முடியாது அப்படின்னு இந்த செய்தியை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதையே வந்து நீங்கள் வந்து சிந்திச்சு உரு போட்டு பாருங்கள், அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ளார இருந்து வெளியே வரும். ஒருவன் வந்து முக்தி அடையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தேக போதத்தையும் ஜீவ போதத்தையும் ஃபஸ்ட்டு ஒழிக்கணுங்க. அதாவது நான் அப்படின்னு நான் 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 சொல்லிட்டு உள்ளார சொல்லிட்டு இருக்கிற இல்லைங்களா, அந்த எண்ணம் வந்து கரைந்து போய்விட வேண்டும் அந்த பரம்பொருளோட. ரெண்டாவது, இந்த நான்குள்ளார இந்த தேகம் கர கரைஞ்சி போகணும். நான் எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் தேகமாக இருக்கிறேன் அப்படின்னு நம்ம நினச்சின்னு இருக்கிறோம். நான் தேகம் அல்ல, அதுதான் நான் யார் அப்படின்ற புத்தகத்தில் இந்த ரமண maharshi சொல்கிறாங்க. பெரியவங்க எல்லாருமே இதை தான் சொல்கிறாங்க. இதை ஒழிக்கிறதுக்கு தான் நம்ம மெடிடேஷன் பண்ணுறோம், ஆயிரத்தெட்டு ஹத யோக பயிற்சிகளெல்லாம் பண்ணுறோம். அது ஒழிஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிச்சலமான நிரஞ்சனமான ஒரு நிலையை அடைவோம். அந்த நிலையை அடைஞ்சால் நம்ம வந்து அதற்கு அடுத்த ஸ்டேஜான தேகாத்ம பாவம் ஒழிஞ்சு முக்திக்கு போகிறதுக்காக நம்ம போவோம். அதற்கு மேலே வந்து நம்ம வந்து அந்த அனுபவங்களெல்லாம் சொல்ல முடியாதுங்க. அது அவரவர்களுக்குள்ளே விளங்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது மூடத்தனம் தான், அது சொல்ல முடியாது. அதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு விஷயம். இந்த அளவில் இந்த பதிவில் போதும். இதை நீங்கள் சிந்திச்சு ஊறு போடுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.